அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, பயணத்தில் இருக்கும் பொழுது ஜும்மா தொழுகை கடமையா என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஜும்மா தொழுகை என்பது யார் மீது கடமை என்பதை நாம் புரிந்து கொண்டால் இதற்கான பதில் நமக்கு இன்ஷா அல்லாஹ் தெளிவாகிவிடும். பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆண் பெண் மீது ஒவ்வொரு நாள் ஃபஜர், வஹர், அசர், மக்ரிப், இஷா இது கட்டாய கடமை. இதில் நமக்கு எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது. இதில் ஜும்மா தினமன்று வெள்ளிக்கிழமை அன்று ஸுஹர் தொழுகைக்கு பதிலாக ஜும்மா உரை நிகழ்த்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து இரண்டு ரகாத் இமாம் சப்தமாக ஹிராத் செய்து தொழ வைக்கிறார். அந்த அடிப்படையில் ஜும்மா தொழுகை இரண்டு ரகாத் தொழப்படுகிறது. எனவே இந்த தொழுகை யார் மீது கடமை? ஸுஹருக்கு பதிலாக ஜும்மா தொழுவது யார் மீது கடமை என்று கேட்டால், பருவ வயதை அடைந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய ஜும்மாவில் கலந்து கொள்ள முடியாத வகையில் எந்தவித வியாதியும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்கள் மீது கடமை. பருவ வயதை அடைந்த ஆண்கள். எனவே பெண்கள் மீது ஜும்மா கடமையே கிடையாது. பருவ வயதை அடைந்த ஆண்கள், அதுவும் எந்த ஆண்கள்? உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆண்கள். என்ன அர்த்தம்? பயணத்தில் இருந்தாலும் ஜும்மா அவர்கள் மீது கடமை இல்லை. மூன்றாவதாக, அவர்களால் பள்ளிவாசல் வர முடியுமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வியாதி, அந்த வியாதியால் நடக்க முடியாமல் ஜும்மாவுக்கு வர முடியாமல் போனால் அவர்கள் மீது ஜும்மா கடமை இல்லை. எனவே அன்பானவர்களே, பெண்களுக்கு ஜும்மா கடமை கிடையாது. அதேபோல் பிரயாணிகள், பயணத்தில் இருப்பவர்கள் மீதும் ஜும்மா கடமை கிடையாது. ஊரை விட்டு வெளியேறியவர்கள் சில சமயம் சரியாக ஜும்மாவுடைய நேரத்திலே அல்லது ஜும்மாவுக்கு மிக நெருக்கமான நேரத்தில் ட்ரெயின் இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி இருக்க அவர்கள் பயணத்தில் கிளம்பலாம். ஜவால் என்று சொல்வார்கள், நடு உச்சியை விட்டு சாய்வது அல்லது நடு உச்சியை சூரியன் அடையக்கூடிய நேரம். அதற்கு முன்பாகவே சீக்கிரமாகவே கிளம்பி விடுவது சிறந்தது பயணமாக இருந்தால். இருந்தாலும் ஜும்மா தினம் அன்று சரியாக ஜும்மாவுக்கு சற்று முன்பு ட்ரெயின் இருக்கிறது என்று சொன்னாலும் அந்த ட்ரெயினை பிடித்து பயணத்தை தொடங்குவதிலே தவறில்லை. அதேபோல் உடல்நிலை சரியில்லாமல், குறிப்பாக நடந்து கூட போக முடியாத அளவிற்கு, ஜும்மாவில் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நோயாளி மீதும் ஜும்மா கடமை இல்லை. சரி, யார் மீது ஜும்மா கடமை இல்லையோ அவர்கள் என்ன செய்ய வேண்டும் வீட்டிலே அல்லது பயணத்திலே என்று கேட்டால், ஜொஹருடைய நான்கு ரக்கா தொழுகையை பிரயாணியாக இருந்தால், ஊரை விட்டு வெளியேறி இருந்தால் சுருக்கி இரண்டு ரக்காத் ஜொஹர் தொழுகையை தான் அவர்கள் தொழ வேண்டுமே ஒழிய அவர்களுக்கு ஜும்மா தொழுகை இல்லை. ஜும்மா என்றால் பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தோடு அந்த ஜும்மா உரையை கேட்டு அடுத்து ஜமாத்தோடு சேர்ந்து அந்த ஜும்மா தொழுகை தொழுதால்தான் அது ஜும்மா தொழுகை. வீட்டில் இருந்தபடி நான் ஜும்மா இரண்டு ரக்கா தொழுகிறேன் என்று தனித்தனியாக ஆங்காங்கே தொழக்கூடிய தொழுகை அல்ல இந்த ஜும்மா தொழுகை. ஜும்மா என்றாலே கூட்டமாக தொழ வேண்டிய தொழுகை அது. எனவே அந்த அடிப்படையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்ட பள்ளிவாசலுக்கு வர முடியாத ஆண்களும் சரி, அவர்கள் லுஹர் தொழுகை நான்கு ரக்காத் தொழ வேண்டும். பிரயாணிகள், பயணத்தில் இருப்பவர்கள், அவர்கள் ஊரை விட்டு வெளியேறியிருந்தால் அவர்கள் லுஹர் தொழுகை எண்ணம் தான், நியத்து தான். ஆனால் இரண்டு ரக்காத் பயணம் என்கிற அடிப்படையில் அவர்கள் சுருக்கி தொழலாம். எனவே இரண்டு ரக்காத் தான் தொழுவார்கள். ஆனால் அந்த இரண்டு ரக்காத் ஜும்மா தொழுகை அல்ல, அது லுஹர் தொழுகை. எனவே பருவ வயதை அடைந்த உள்ளூரில் உள்ளூரில் இருக்கக்கூடிய ஜும்மாவில் கொலந் கலந்து கொள்வதற்கு சக்தி உள்ள அந்த ஆண்கள் மீதுதான் ஜும்மா தொழுகை கடமை. அத்தகைய ஆண்கள் சம்பந்தமாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மா அத்தியாயத்திலே சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஅ, ஜும்மா தினம் அன்று தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்பட்டால், அதான் கொடுக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, அல்லாஹ்வை நினைவு கூர்வதற்கு விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அந்த அடிப்படையில் ஜும்மாவுடைய நேரத்திலே வியாபாரம் செய்வது, வியாபாரம் மாத்திரமல்ல மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அதில் ஈடுபடுவது ஹராமான ஒரு காரியம். எனவே எல்லா வேலைகளை விட்டுவிட்டு ஜும்மாவுக்காக சென்று விடுவது ஆண்கள் மீது கட்டாய கடுமை கடமை. சலுகை வழங்கப்பட்ட மக்கள் அவர்கள் ஸுஹர் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். வல்லாஹு தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.